விசாக நட்சத்திரமானது மண்டலத்தில் ஏழாவது முப்பது டிகிரியில் முக்கால் பங்கும் அதாவது மூன்று பாதங்களும் எட்டாவது முப்பது டிகிரியில் ஒரு பாதத்தையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு பிளவு வட்ட நட்சத்திரம் இது பார்ப்பதற்கு வானமண்டலத்தில் தோரணம் போன்றும் முரம் போன்றும் காட்சியளிக்கிறது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஏழாம் இடமானது சிறுநீரக பகுதியையும் பிறப்புறுப்பு சார்ந்த பகுதியும் குறிப்பிடப்படக்கூடியதாக இருக்கிறது எட்டாம் இடமானது மலப்புழை சார்ந்த பகுதியினை குறிப்பிடப்படக்கூடியதாக இருக்கிறது அந்த வகையிலே இந்த நட்சத்திரக்காரர்கள் இது சார்ந்த பிரச்சனைகளையே கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கிறார்கள் இவர்களின் உடலமைப்பானது ஈர்ப்பு மிக்க முகத்தோற்றம் உடையதாகவும் சற்று உயரமானவராகவும் இவர்கள் இருப்பர் ஒருபுறமாக சாய்ந்து நிற்பது ஒற்றை காலில் நிற்பது போன்ற பழக்கம் உடையவர் இவர்கள் இந்த பிரிவினை ஏன் எடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது மூதாதையர்களுக்கு சரியாக கடமையினை செய்யாமல் அதனால் தோஷம் பெற்றவர்கள் குலதெய்வ தோஷம் பெற்றவர்கள் தேவ சாபம் பெற்றவர்கள் கோயில் சொத்துக்களை அபகரித்தல் அது சார்ந்து தோஷம் பெற்றவர்கள் கருச்சிதைவு செய்தவர்கள் குழந்தைகளுக்கு கடமைகளை சரியாக செய்யாதவர்கள் குழந்தைகளுக்கு கடமைகளை சரியாக செய்யாதவர்கள் விஷத்தால் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்தவர்கள் பசுவதை செய்தவர்கள் பிராமண தோஷம் பெற்றவர்கள் ஆகியோர் இந்த பிறவியினை எடுக்கிறார்கள் அதே போன்று வட்டி தொழிலால் தோஷம் பெற்றவர்களும் இதில் அடங்குவர் இவர்களுடைய குணாதிசயத்தை பார்த்தோம்னா இவர்கள் நன்கு படித்த படிப்பாளிகளாக இருக்கிறார்கள் அதனால் பெற்ற ஞானத்தை சபையில் பேசக்கூடிய அளவிற்கு தைரியம் பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள் சற்று உடையவர்கள் பிடிவாதம் உடையவர்கள் இலக்கை நோக்கி பயணிப்பவர்கள் பிரம்மாண்டமான வீட்டை விரும்பக்கூடியவர்கள் கலை ஆர்வம் மிக்கவர்கள் திறமை மிக்கவர்கள் புதியதாக ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு ஒரு புது சுவையை கொடுப்பதை இவர்கள் ஈடுபாடு மிக்கவர்கள் தாம ஈர்ப்பு உள்ளவர்கள் தவறை பிறர் பக்கம் திருப்பக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா அடுத்தவர்களை கை நீட்டுறது அப்படிங்கிறது இவர்கள் ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் எமோஷனல் அதிகப்படியாக டிப்ரஷன் ஆகக்கூடியவர்கள் டிப்ரெஷனால வரக்கூடிய பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் தற்கொலை மிரட்டல் செய்பவர்கள் தற்கொலை பண்ணிப்பா அப்படின்னு சொல்லி மிரட்டக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களா இருக்காங்க பெரும்பாலும் கணக்கு வழக்குகளை சரியாக பராமரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அதில் இவர்கள் திறமைசாலிகள் சிக்கனவாதிகள் பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதனை திட்டமிட்டம் செய்யக்கூடியவர்கள் நல்ல பட்ஜெட் பிளானர் இவங்க போட்டிகளில் ஜெயிக்கக்கூடியவர்கள் டெக்னாலஜியை அப்டேட் பண்ணிக்க கூடியவர்கள் எப்போதுமே லைவ்ல இருப்பாங்க கரண்ட்ல இருப்பாங்க இது ஆன்மீக ஈடுபாடு உடையவர்கள் பூஜை புனஸ்காரம் விரதம் இது மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடு உடையவர்கள் அதே சமயம் சனியினுடைய அமைவை பொறுத்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள் கடவுளை விமர்சிக்கக்கூடியவர்களும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் தன் உரிமையை விட்டு கொடுக்காதவர்கள் எப்பொழுதுமே வந்து ஆர்கியூ பண்ணியாவது தன்னுடைய உரிமையை கேட்பாங்க நான் சரியா இருந்தேன் எனக்கு இதை சரியா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் குடும்பம் சார்ந்த கலாச்சாரத்திலிருந்து சற்று மாறி இருப்பவர்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும் அதுல இருந்து இவர்கள் கொஞ்சம் மாறி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் மொழி ஆளுமை மிக்கவர்கள் பிறரை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்கள் கோபத்தில் கத்தினாலும் கூட கத்தம் போட்டாலும் கூட இவர்கள் அதனை மனசுல வச்சுக்கிட்டுலாம் அவங்கள்ட்ட வந்து தொடர்பை துண்டிக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட இருக்காது அடுத்தபடியாக இவர்கள் உடலானது எந்த மாதிரியான கருமாக்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது இப்பிறவியிலன்னு பார்த்தோம்னா இவர்களுக்கு சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனை புறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் மலப்புழை சார்ந்த பிரச்சனைகள் மாதவிடாய் கோளாறு விந்தணு குறைவு குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகள் எடுப்படுகிறது அதே போல உடலில் அதாவது தோலில் நீரற்ற கட்டிகள் போன்ற அமைப்பு ஏற்படுகிறது உள்ளார நீர் இருக்காது கட்டிகள் மாதிரியான அமைப்பு ஏற்படும் இது குரு ராகுடைய காம்பினேஷன் இது அந்த மாதிரியான கட்டிகள் கிட்டத்தட்ட அது கேன்சர் கட்டிகளுக்கு சமானமானதுன்னு கூட சில இடங்களில் நாம் அதை வந்து வச்சுக்கலாம் அதில் கேன்சருக்கு தொடர்புடைய நட்சத்திரம் அது நல்ல இவர்கள் சார்ந்த குடும்பத்தில் கூட கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இவர்களுமே அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய சூழல் இருக்க வேண்டும் இவர்களிடம் பித்த சம்பந்தமான நோய்கள் நுண்கிருமிகளால் ஏற்படக்கூடிய வயிற்றுப்புண் வயிற்றுப்புண்ணா இவங்களுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கும் அது நுண்கிருமிகளால் ஏற்படக்கூடியதாக இருக்கும் காலில் பித்த வெடிப்பு போன்ற நோய்கள் இவர்களுக்கு ஏற்படக்கூடும் இவர்களை பொறுத்தவரை எந்த மாதிரியான கல்வி முறை அமைதுன்னு பார்த்தோம்னா இவர்கள் பெரும்பாலும் லாங்குவேஜ் டீச்சராக இருக்கிறார்கள் இல்லைனா டெக்னிக்கலில் டீச்சர்ஸாக இருக்கிறாங்க அதாவது இன்ஜினியரிங் படிச்சுட்டு டீச்சர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் காமர்ஸு அக்கௌண்ட்ஸு போன்ற படிப்புகள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சயின்ஸு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரியான கோர்ஸு மெக்கட்ரானிக்ஸ் மாதிரியான கோர்ஸு மொபைல் டெக்னாலஜி பிசிக்ஸு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த வேதியியல் சார்ந்த துறை அது சார்ந்த படிப்புகள் உணவு பதப்படுத்துதல் துறை சார்ந்த படிப்புகள் இதெல்லாம் இவர்களுக்கு வந்து அமையக்கூடிய படிப்பாக இருக்கு அதே போன்று வங்கி சார்ந்த படிப்பு மேனேஜ்மெண்ட் சார்ந்த படிப்பும் இவர்களுக்கு அமையுது இவர்கள் என்ன மாதிரியான தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் சாப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக இருக்கிறாங்க இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் கலைத்துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அதுவும் குறிப்பாக எழுத்து துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணவங்களா இருக்கிறார்கள் லாங்குவேஜ் டீச்சரா இருக்கிறார்கள் டெக்னிக்கல் ட்ரைனர்ஸா இருக்கிறார்கள் எக்கனாமிக்ஸ் காமர்ஸ் சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் டிராவல் சார்ந்த தொழிலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ரசாயனம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் உணவு பதப்படுத்துதல் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் உளவியல் சார்ந்த நிபுணர்களாக இருக்கிறார்கள் மெஜிசியனா இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் மாற்று மதத்தினரிடம் பணிபுரியக்கூடிய வாய்ப்பினை பெற்று இருக்கிறார்கள் வட்டி தொழில் சார்ந்த பணியினை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் வங்கியில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் திருக்கோயிலில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இதுல குறிப்பா விசாக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தை சேர்ந்தவர்களை பொறுத்தவரை அவர்கள் சற்று கோபம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் வைராக்கியம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் அரசு பணி சார்ந்த விஷயங்கள் பணிபுரியக்கூடிய வாய்ப்பினை பெறுகிறார்கள் கல்வியில் வெற்றியை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் அதே போல இரண்டாம் பாதம் பார்த்துக்கிட்டோம்னா கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் காதல் திருமண அமைப்பு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் காதல் ஈர்ப்புடையவர்களாக இருக்கிறார்கள் மாற்று ஜாதிகள் திருமணம் அமையப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் கலையே தொழிலாக அமையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அதாவது என்னன்னா பாடல் ஆசிரியர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவிய ஆசிரியர் இந்த மாதிரி கலையே தொழிலாக அமையக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் பெரும்பாலும் அந்த மாதிரி அமைது மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை எழுத்தில் ஆர்வம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் நிறைய புத்தகங்கள் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் படிப்பில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் சுறுசுறுப்பு மிக்கவர்களாக இருக்கிறார்கள் தெளிவான பேச்சினையுடையவர்களாக இருக்கிறார்கள் வணிக ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள் நாலாம் பாகத்தை பொறுத்தவரை கொஞ்சம் பிடிவாதம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் டிப்ரெஷன் ஆகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் மருத்துவ ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள் இல்ல மருத்துவத்துறை சார்ந்த பணிபுரியக்கூடியவர்களாக அந்த படிப்பு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் தலையார்வம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் உணவு தொழில் சார்ந்து இருக்கிறார்கள் உணவு சமைப்பதில் வல்லவர்களாக இருக்கிறார்கள் தாயிடம் மாற்று கருத்து உடையவர்களாக அல்லது தாயினால் பெறக்கூடிய தோஷங்களை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் சிலர் தாயை போல ஆட்டிடியூட் இருக்கும் அது போன்ற அமைப்பினை பெற்றவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் இவர்களை பொறுத்தவரை எந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் வாழ்க்கை துணையாக அடைகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முருகசிரீஷி நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அவிட்டம் அத்தம் திருவோணம் ரோகிணி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சதயம் திருவாதிரை சுவாதி நட்சத்திரக்காரர்களை இவர்கள் வாழ்க்கை துணையாக அடைகிறார்கள் இவர்களை பொறுத்தவரை சுவாதி நட்சத்திரத்துக்காரர்களை இவர்கள் மனமுறுகின்ற வட்சத்தில் இவர்கள் குழந்தை தடை தாமத குழந்தை இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்தால் அவர்கள் வாழ்க்கை இவர்களுக்கு ரொம்ப சிக்கலாக இருக்கிறது சங்கடங்களை சந்திக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களை இவர்கள் திருமணம் புரியும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற நிலை கருத்து வேறுபாடு பல்வேறு சங்கடங்கள் போன்ற நிகழ்வுகள் ஏற்படுகிறது இவர்களை பொறுத்தவரை தன்னுடைய நட்சத்திரம் சார்ந்து சில சாபங்களையும் தோஷங்களையும் நற்பலன்களையும் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் கோயில் இடத்தில் அல்லது கோவிலுக்கு அருகாமையில் குடியிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் வேற்று ஜாதி திருமணம் அப்படிங்கிறது இவர்கள் சார்ந்த வீட்டுல இருக்கு கருச்சிதைவு கருக்கலைப்பு போன்ற நிகழ்வுகள் இவர்கள் சார்ந்த குடும்பத்துல இருக்கக்கூடியதா இருக்கு பசு இறப்பு போன்ற நிகழ்வுகள் இவர்களுடைய குடும்பம் சார்ந்து இருக்கு பாம்பு அடிக்கடி வரக்கூடிய பகுதியாக இவர்களுடைய இல்லம் அமைகிறது அடிக்கடி விபத்துக்களை சந்திக்கக்கூடிய அமைப்பினை கொடுக்கக்கூடியதாக இருக்கு விபத்துனா பெரிய விபத்துக்கள் அல்ல அது ஒரு அடிக்கடி காயம்படுதல் அப்படிங்கிற மாதிரி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கோம் சாதாரணமா ஒரு ஏதாச்சும் ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தும் கத்திரிகளோ இல்ல கத்தியோ பயன்படுத்தும் போதோ கூட ஒரு காய மாதிரி ரத்தம் வரக்கூடியதா இருக்கும் இல்லைன்னா ஒரு கதவுகள்ல மோதிக்கிறது அந்த அறிகால வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல பட்டு ஏதாவது காயம் படுதல் அதைத்தான் வந்து குறிப்பிடும் அதுல பாம்பினால் பாதிப்பு என்பது இவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கு வந்து இருக்கக்கூடியதா இருக்கு அல்லது விஷத்தினால் பாதிப்பு அப்படிங்கிறது இவர்களுடைய குடும்பம் சார்ந்ததுனால குட் பாய்சன் அடிக்கடி ஆகக்கூடியவர்கள் எல்லாம் பாத்துக்கிட்டோம்னா இந்த நட்சத்திரக்காரங்களா பெரும்பாலும் இருக்கிறார்கள் அதே மாதிரி இவர்களுடைய வீடமைப்பானது உயர்ந்த கூரை அமைப்பினை உடையதாக இருக்கிறது பெரிய வீடை வந்து இவர்கள் அமைக்கிறார்கள் இந்த பெரிய வீடா அமையும் பொழுது அதனால் இவர்கள் தன்னுடைய சொத்துக்களை இழந்து அந்த வீடை கட்ட வேண்டியதா இருக்கு ஒரு பெரிய தொகை செலவு பண்ணி அந்த வீடை கட்ட வேண்டியதா இருக்கு அப்படி இல்ல அப்படின்னா அந்த வீடு வந்து வெகுநாட்களாக கட்டப்படாமல் ஸ்லோவா அந்த வீடு வந்து எழும்புற மாதிரியான சூழ்நிலை தருகிறது மூதாதர்களுடைய வீடுகள் குடியிருக்கக்கூடியவர்கள் அந்த வீட்டை வந்து திருத்தி அமைக்க கூட முடியாத ஒரு தோஷத்தினை இவர்கள் பெறுகிறார்கள் அதே வீட்டிலே வந்து இவர்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அடிக்கடி எலக்ட்ரிக்கல் பழுது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பினை இவர்கள் வீடு பெறுகிறது குபேர மூளை சரியாக அமையாத ஒரு சூழலில் இவர்கள் வீடு அமைகிறது அப்படிப்பட்ட ஒரு வாஸ்து தோஷத்தினை இவர்கள் பெறக்கூடியவர்களாக இருக்க அதாவது தெற்கு தென்மேற்கு பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விதமாக இவர்களுடைய வீடு அமைந்திருக்கிறது இவர்களை பொறுத்தவரை பொன்பொருள் சேர்க்கை அதிகம் உண்டு ஆனா அதை வந்து அணிஞ்சுக்கிறதுல வந்து இவர்களுக்கு பெரும்பாலும் அந்த தடை இருக்கும் அதாவது அதிகப்படியாக அடகு வைக்கக்கூடியவர்களும் இவர்களாகத்தான் இருப்பார்கள் நகை சேர்ப்பதில் உள்ள ஆர்வம் நகை அணிந்து கொள்வதில் இருக்காது போதை பொருளால் வரக்கூடிய நோய்கள் அதாவது வந்து புகைப்படுத்தலால் வரக்கூடியது குடிப்பழக்கத்தினால் வரக்கூடிய இந்த இது போன்ற நோய்கள் இந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு வரக்கூடிய அமைப்பினை பெற்ற தோஷ அமைப்பு உடையவர்கள் அதனால அதுலாம் இவர்கள் கொஞ்சம் கவனமாவே இருக்கணும் புற்றுநோய் சம்பந்தமான தொடர்புடைய ஜெனிட்டிக்கல் கனெக்ட் இவர்களுக்கு இருக்கு அதனால புற்றுநோய் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவே கவனமாக இருக்கணும் அதே மாதிரி ஆஸ்துமா சார்ந்த விஷயங்கள் இவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும் ஏன்னா இவர்களுக்கு சளி பிடிச்சா கூட அந்த சளியானது நுண்கிருமிகளால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சளியாக இருக்கும் அதனால வந்து அதிலெல்லாம் ரொம்ப கவனமாகவே இருக்க வேண்டும் வெளிநாட்டு தொடர்புடைய குடும்பமாக இவர்களுடைய குடும்பம் இருக்கும் வெளிநாட்டில் யாராவது ஒருத்தர் வந்து பணிபுரியக்கூடியவர்களாக இருப்பார்கள் வெளி மாநிலத்தில் பணிபுரியக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்பு என்பது இவர்களுக்கும் அல்லது இவர்கள் குடும்பத்துல வந்து அதுக்கான வாய்ப்புகள் அமைந்திருக்கும் இவர்களுடைய பெற்றோரோ அல்லது இவர்களுடைய சகோதரர்கள் வழியிலேயும் அந்த அமைப்பு இவர்களுக்கு ஏற்படும் இவர்களே போய் வெளிநாட்டுல செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பினை பெற்றவர்களாக இருப்பார்கள் அல்லது வெளி மாநிலத்தில் போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பினை பெற்றவர்களாக இருப்பார்கள் இவர்கள் சார்ந்த குடும்பத்தை பொறுத்தவரை என்னன்னா திருமண தோஷம் ஏன்னா குரு தோஷம் பெற்ற நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால திருமண தோஷம் பெறக்கூடிய குடும்ப அமைப்பாக அவர்கள் இருக்கிறார்கள் அதாவது வீட்டுல நடக்கக்கூடிய திருமணமானது கடுமையான பிரச்சனைக்கு மத்தியில் நடக்கக்கூடிய திருமணமாகவும் இவர்களுக்காக இருந்தாலும் சரி இவர்கள் குடும்பம் சார்ந்த நபர்களுக்காக இருந்தாலும் சரி கடுமையான பிரச்சனைக்கு மத்தியில திருமணம் நடக்கக்கூடியதா இருக்கும் அல்லது திருமணம் வீட்டை எதிர்த்து திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் இன்டர்காஸ்ட் மேரேஜ் இருக்கும் இந்த மாதிரியான தோஷங்கள் எல்லாம் இந்த குடும்பத்துல இருக்கும் இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா போதைப் பொருள் பழக்கம் இவர்களுக்கு கூடவே கூடாது ஜங்க் ஃபுட்ஸ் இவர்கள் ரொம்ப அவாய்ட் பண்ணணும் தேவையில்லாத வந்து நொறுக்கு தீணிகளை அவாய்ட் பண்றது இவர்களுக்கு ரொம்ப நல்லது இவர்களை பொறுத்தவரை ஷேர் மார்க்கெட் மாதிரியான விஷயங்கள் கேம்பிளிங் மாதிரியான தொழில்கள் இவர்களுக்கு கூடவே கூடாது பசு வளர்த்தல் கூடாது பசு இவர்கள் வீட்டுல வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் அதனால வளர்க்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது பால் தொழில் கூடாது பால் சார்ந்த தொழில்கள் கூடாது ஐஸ்கிரீம் பிசினஸ் கூடாது இவர்களை பொறுத்தவரை உணவிலையே வந்து உப்பு குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது அது இவர்கள் உடலுக்கு நலம் பயக்க கூடியதாக இருக்கும் பசுவதை கூடாது பிராமண தோஷம் பெறுதல் கூடாது ஆசிரியரை அவமதித்தல் கூடாது தோல் சார்ந்த தொழில் கூடாது கோயில் சொத்தை அபகரித்தல் கூடாது அதை எந்த விதமான தொகையும் கோயிலுக்கு செலுத்தாமல் அனு அனுபவித்தல் கூடாது வட்டி தொழில் கூடாது கோயில்கள் சார்ந்து குருமார்கள் சார்ந்து கடவுள் சார்ந்து ஜோதிடர்கள் சார்ந்து எந்த விதமான தோஷங்களையும் இவர்கள் பெறுதல் கூடாது இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தல் இவர்களுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் பெருமான அணுகரகம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் அதனால முருகனுடைய வழிபாடுங்கிறது இவர்களுக்கு மிக சிறப்பாக அமையும் சித்தர்களுடைய வழிபாடு சிறப்பு தரக்கூடியதாக இருக்கும் சித்தர்கள் மகரிஷிகள் குருமார்கள் இவர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது இவர்களுக்கு மிக சிறப்புடையதாக இருக்கும் சாய்பாபா மாதிரி ராகவேந்திரர் மாதிரியான குருமார்களுடைய வழிபாடு இவர்களுக்கு மிகச் சிறப்பான பலனை தரக்கூடியதாக இருக்கும் மூதாரர்களை வழிபடுத்துதல் இவர்களுக்கு மிக சிறப்பு தரும் இவர்களை பொறுத்தவரை என்னன்னா கடல்ல அடிக்கடி நீராடுதலே இவர்களுக்கு அந்த தோஷத்தை விளக்கக்கூடியதாக இருக்கும் அதாவது அம்மாவாசையில வந்து இப்ப இந்த மூதாரர்களுக்கு கற்பணங்கள்லாம் எல்லாம் பொழுது கடல் நீர்ல குளிக்கிறாங்களே அப்ப இந்த கடல் நீர்ல வந்து நீராடுறது அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா ராகுவனுடைய தோஷத்தை அது குறைக்கக்கூடியதாக இருக்கும் கடல் நீரில் அதாவது உப்பில் ஆளுமை செய்யக்கூடியவர் ராகு பகவான் கடல் நீரில் இவர்கள் அடிக்கடி குளிக்கும் பொழுது அந்த ராகுவனுடைய தோஷமானது இவர்களுக்கு குறையும் அதனால நற்பலங்களை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு மூதார்களுடைய சாபத்திலிருந்து இவர்கள் விலக முடியும் ஒரு சிலருக்கு கடல் ரொம்ப தூரத்துல இருக்கும் அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில ஒரு கையளவு உப்ப குளிக்கக்கூடிய நீர்ல போட்டு குளிப்பதன் மூலமாக இவர்கள் தோஷத்திலிருந்து விலக முடியும் புற்றினை வழிபடுதல் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும் ராமேஸ்வரம் சென்று வருதல் இவர்களுக்கு நற்பலனை கொடுக்கும் அங்குள்ள புண்ணிய கிணறுகள்ல நீராடி அங்குள்ள கடலில் நீராடி வருவதன் மூலம் இவர்களுக்கு சிறப்பான பலன்களை இவர்கள் பெற முடியும் திருநாகேஸ்வரம் சென்று வருதல் இவர்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் துர்கையை வழிபடுதல் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபடுவது இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் மேற்கூறியபடி இவர்கள் சில விஷயங்களை தவிர்த்தும் சில விஷயங்களை செய்தும் வருவதன் மூலம் இப்பிரவில் மகத்தான வாழ்வினை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும் வாழ்க வளமுடன் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி